ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு அறுவடை. அப்பப்போ தேவையானதை வந்து அப்பப்போ பறிச்சுக்கிறதுனால அறுவடை வீடியோ போட முடியல. களிமொழியான் வந்து சட்னி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பிஞ்சு களிமொழியான் இருந்துச்சு, அது ஃபுல்லாமே பறிச்சுக்கிட்டேன். நான் அப்பப்போ தோட்டத்தை சுற்றி பார்க்கும்போது ஒவ்வொரு களிமொழியானாக பறித்து பறித்து வாயில் போட்டு மென்னுட்டே இருப்பேன். நம்ம களிமொழியான் சாப்பிட்டதுக்கப்புறம் தண்ணி குடித்தோம் அப்படின்னா கொஞ்சம் இனிப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அப்பப்போ களிமொழியான் சாப்பிடுவேன். நான் பிஞ்சாக இருக்க களிமொழியான்லாம் பார்த்து எடுத்துக்கிட்டேன். ஏன்னா நிறைய களிமொழியான் வந்து வீட்டை சுற்றியுமே நடவு பண்ணி வச்சுருக்கேன். அதனால் அப்பப்போ தேவைக்கு வந்து பறித்து எடுத்துக்கிறது. சட்னி வைக்கிறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். கத்திரிக்காயும் போன வாரம் தான் பறித்து எடுத்தேன். அதனால் அவ்வளோவா இல்லை. ப்ளூ கலர் கத்திரிக்காய் ஒன்றே ஒன்று இருந்துச்சு, அதை பறித்து எடுத்துட்டேன். அப்புறம் லெமன் கிராஸ் கொஞ்சம் பறித்து எடுத்தேன். எப்பயுமே லெமன் கிராஸு, கொய்யா இலை, ஆவாரம் பூ இதெல்லாம் எது கிடைக்குதோ மூணு நாலு இது மிக்ஸ் பண்ணி போட்டு டீ வைப்பேன். இல்லைன்னா எது நம்மளுக்கு அந்த டைமில் தோணுதோ அதெல்லாம் போட்டு டீ வச்சுருவேன். அப்புறம் ஷெண்பக பூ வந்து ஒரு நாலஞ்சு பூ இருந்துச்சு, அதுவும் பறித்து எடுத்துட்டேன். அப்புறம் இந்த உடுமலை சம்பா கத்திரிக்காய் அதுவும் வந்து பறித்து எடுத்துட்டேன். கொஞ்சம் பறிக்காமல் விட்டதுனால ஒன்று ரெண்டு வந்து சொத்தையாக இருந்துச்சு. சரி எல்லாத்தையுமே பறித்து எடுத்துடலான்ட்டு எல்லாத்தையுமே பறித்து எடுத்துட்டேன். அப்புறம் பூனை மீசைக்கீரையும் கொஞ்சம் பறித்து எடுத்தேன். ஏன்னா லெமன் கிராஸும் பூனை மீசையும் போட்டு டீ வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் இன்றைக்கி வந்து ரசம் வைக்கிறதுக்காக தூதுவளை, அப்பக்கோவை இலை, அப்புறம் முசு முசுக்கு இதெல்லாமே பறித்து எடுத்துக்கிட்டேன். எப்போ வந்து ரசம் வச்சாலும் இந்த மூணுமே போடுவேன். ஸோ அதுக்காக பறித்து எடுத்துட்டேன். எப்பவுமே ரெகுலராக வந்து ரசம் வைக்கும்போது போட மாட்டேன், வாரத்தில் ஒரு டைம் அந்த மாதிரி. அப்புறம் ஒரே ஒரு அல்லி பூத்து இருந்துச்சு, அதுவும் பறித்து எடுத்துட்டேன். இதுதான் அறுவடை.